வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். tamil சீரியல் ரசிகர்களிடையே karthikraj sruthi ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. 2013ஆம் ஆண்டு இவங்க இருவரும் நடித்த ஆஃபீஸ் சீரியல் டிஆர்பிலே நம்பர் 1 சீரியல். கார்த்திக் ராஜின்ற கதாபாத்திரத்தில் இவங்க ரொம்பவும் சூப்பராகவும் நடிச்சிருந்தாங்க. இவங்க இருவரும் ஆஃபீஸ் சீரியல் நடித்து 11 வருடம் ஆகுது. இப்போது திரும்பவும் கார்த்திக் sruthi ரெண்டு பேருமே ரீயூனியனாக இப்போது ரீசண்டாக எடுத்த ஃபோட்டோவை sruthi அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. sruthi அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் கார்த்திக் அவங்களோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை ஷேர் பண்ணி டு ஆல் கார்த்தி ராஜி ஃபேன்ஸ்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. சீரியலை பொறுத்த வரைக்கும் 11 வருடங்களாக தொடர்ந்து ஹீரோ ஹீரோயினாக இருக்கிறது அவ்வளோ சுலபமான காரியம் இல்லை. தொடர்ந்து கண்டினியூவாக 11 வருஷமாக கார்த்தி sruthi இருவருமே ஹீரோ ஹீரோயினாக இப்போ வந்துட்டுருக்காங்க. கார்த்தி sruthi திரும்பவும் நடிக்கிறாங்களான்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஒருவேளை கார்த்திகை தீபம் சீரியலில் sruthi அவங்க நியூ என்ட்ரியாக வரப்போகிறாங்களான்ற தகவலும் நமக்கு கிடைக்கல. ஆனால் கண்டிப்பாக கார்த்தி sruthi திரும்பவும் சீரியலில் பேரா நடித்தா அதை பார்க்குறதுக்குன்னே ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குன்னே சொல்லலாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கார்த்தி sruthi இருவருமே திரும்பவும் ரீல் பேரா நடிக்கிறத பற்றி? ஆஃபீஸ் சீரியல் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? திரும்பவும் ஆஃபீஸ் சீசன் 2 வரணுமா? கார்த்தி ராஜி திரும்பவும் ரீயூனியனாக திரும்பவும் சீரியலில் பேரா நடிக்கணுமா அப்படின்ற கருத்துக்களையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.